யாழில் கடத்தப்பட்டதாக தேடப்பட்டு வந்த யுவதி தன்னை யாரும் கடத்தவில்லை என தெரிவித்துள்ளார். குறித்த விடயத்தை காணொலியொன்றை வெளியிட்டு அவர் உறுதிப்படுத்தியுள்ளார். யாழ்ப்பாணம் பண்டத்தரிப்பு பகுதியை சேர்ந்த 22 வயது யுவதியும் பூநகரி கௌதாரி முனை பகுதியை சேர்ந்த 22 வயது இளைஞனும் கடந்த 2 மாதங்களுக்கு முன்னர் திருமணம் செய்துள்ளனர்.
Zuzi the clothing store. முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
பெண் வீட்டாருக்கு பயந்து இருவரும் தலைமறைவாக இருந்த நிலையில் பின்னர் கடந்த சில தினங்களுக்கு முன்னர் இளவாலை போலீஸ் நிலையத்திற்கு சென்றுள்ளனர். அங்கு வந்த பெண் வீட்டார் குறித்த யுவதியை பிரிப்பதற்கு முயற்சி செய்த போதும் இருவருக்கும் 18 வயது நிறைவடைந்ததாலும் இருவரும் பிரிவதற்கு விருப்பம் தெரிவிக்காத நிலையில் அவர்களை பிரிக்க முடியாது என இளவாலை போலீசார் தெரிவித்துள்ளனர். அவ்வாறான பின்னணியில் வழக்கு நிறைவடைந்து வரும்போது பிற்பகல் 4:37 மணியளவில் பெண்ணின் சகோதரன் உள்ளிட்ட சிலர் அடங்கிய குழுவினர் அந்த இளைஞனை தாக்கிவிட்டு யுவதியை பலவந்தமாக வாகனத்தில் ஏற்றி கடத்தி சென்றதாக தெரிவிக்கப்பட்டது. இது தொடர்பான காணொலிகள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தன. இதையடுத்து போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு அளிக்கப்பட்டு தீவிரமாக தேடுதல் நடவடிக்கைகள் இடம்பெற்ற நிலையில் குறித்த யுவதி தான் கடத்தப்படவில்லை என கூறி காணொலி ஒன்றை வெளியிட்டுள்ளார்.
அனைவருக்கும் வணக்கம். நான் தான் மல்லாகம் கோட்ஸுக்கு முன்னால் கடத்தப்பட்ட நிஷாந்தினி. என்ன ஒருத்தரும் கடத்தி கொண்டு வரையில நான் தான் மெசேஜ் போட்டு நான் என்னை வந்து கூட்டிக் கொண்டு போக சொல்லி அண்ணாக்கள் வந்து என்னை தூக்கி கொண்டு வந்தது. என் விருப்பத்தோடு தான் தூக்கி கொண்டு வந்தவ. எந்த ஒரு ஊடகமும் போலீசாரும் என்ன தேட வேண்டாம். அடுத்த வழக்கில் நான் வந்து வருவேன்.